வெகு நாட்களாக எனக்கு ஒரு எண்ணம், பெருமகனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். நமக்கு தெரிந்தது சிறிதளவு, அந்த அளவாவது சொல்ல வேண்டும் என விரும்புகிறேன். அவதார பெருமகனார் பலர் உலகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். பகவான் புத்தரோ, மகாவீரரோ, இயேசு சுவாமியோ இவர்கள் பற்றி பிள்ளைகளுக்கு பாட புத்தகங்கள் வாயிலாக நிறைய தெரியும். நிறைய படங்கள், நாடகங்கள் பார்த்து ஓரளவு புரிந்து பேசுகிறார்கள். ஆனால் பெருமகனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கேட்டால் நிறைய பேருக்கு தெளிவில்லை. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நபிகள் அவர்கள் சரியான சரித்திர சான்றுகளுடன் பிறந்து வாழ்ந்தார். அவர் திறந்த புத்தகமாக வாழ்ந்தவர். 100க்கு 100 அல்லாஹ் கூறியபடி வாழ்ந்தவர். அவர் பற்றி பேசுவதற்கு பைபிளில் கொஞ்சம், குரானில் கொஞ்சம், சில கேள்வி ஞானங்கள், சரித்திர படிப்புகள் இவற்றுடன் இறைவன் அருள் வேண்டி சொல்ல ஆரம்பிக்கிறேன். தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் திட்டாமல் கூறுங்கள். நபிகள் தோன்றியது அரபு தேசத்தில். மக்காவில் வாழ்ந்த குறைஷி இனத்தில் புனித காபாவின் காவலரான அப்துல் முத்தலீப் அவர்களின் பேரனாக பிறந்தார். இந்த காபா நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மக்கால எல்லாரும் நடுவில் கருப்பு இது கட்டடம் இருக்கும், சுற்றிலும் எல்லாரும் தொழுவாங்க. அதுதான் காபா. அவருடைய அன்னை வந்து ஆமினா, தந்தை வந்து அப்துல்லா. அவர் பிறப்பதற்கு முன்பே தகப்பனார் அப்துல்லா நோய்வாய்ப்பட்டு மறைந்து விட்டார். இவர் பிறந்தது கிபி 570 ஏப்ரல் 20ஆம் தேதி. குறைஷி குலத்தில் வசதியானவர்களிடம் ஒரு வழக்கம் இருந்தது. குழந்தை பிறந்து சில நாட்களில் அதை பாலூட்டி வளர்க்க செவிலியரிடம் கொடுப்பார்கள். குழந்தை பால் குடி பருவம் செவிலித்தாயிடம் கழியும். நம் தேசத்திலும் அந்த வழக்கம் பல இடங்களில் இருந்தது. நான் யயாதி எபிசோடு சொல்லும்போது அதை சொல்லியிருந்தேன், இதையும் கூட குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன், நபிகளை பற்றி கூட. அப்படி குழந்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹலிமா என்ற பெண் ஆர்வத்துடன் வாங்கி சென்று பாலூட்டி வளர்த்தார்கள். குழந்தை வந்தது முதல் அவர்கள் வீடு செழிப்பாக மாறியது. 2 ஆண்டுகள் குழந்தை அவர்களிடம் இருந்தது. இது என்ன வழக்கம்னு தெரியல. குழந்தை பேபியாக இருக்கும்போது தான் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க பார்க்க தினந்தோறும் ஒரு ஆசையாக இருக்கும். அப்போ போய் செவிலியற்ற கொடுத்துட்றாங்க. சரி, அது ஒரு வழக்கம், அது ஒரு வே ஆஃப் லைஃப். அதன் பின்னர் குழந்தையை அவள் குழந்தையோட அம்மா ஆமினாவிடம் கொண்டு கொடுத்து விட்டார்கள். ஆமினா தன் தாய் வழி சொந்தங்களிடமான யாத்ரிபு என்ற இடத்துக்கு சென்றார். யாத்ரிபுன்றது மெதினான்றது, பின்னால் மெதினான்னு வரும். ஏன்னா ஆமினாக்கும் ஹஸ்பண்டு இறந்துட்டாரு, தவறிட்டாரு, மாமனார் வீட்டில் இருக்காங்க. இனி இங்கே ஒரு தரம் போகலாம், இங்கேயே போயிருக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு அங்கே போகிறாங்க.
அங்கு கொஞ்ச காலம் தங்கி பிள்ளையை வளர்த்து வந்தார் ஆமினா. ஆனால் குழந்தை 6 வயது சிறுவனாக இருந்தபோது ஆமினாவும் நோய்வாய்ப்பட்டு மறைந்து விட்டார். 6 வயதில் தாய் தந்தை இல்லாத குழந்தையானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் தாத்தா அப்துல் முத்லிப் நிறைய பெண்களை கல்யாணம் கட்டியிருந்தார். அதனால் வீட்டில் நிறைய குழந்தைகள் இருந்தன. இந்த குழந்தையும் அவர்களோடு சேர்ந்து வளர்ந்தது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளையிலேயே, அதாவது 10, 12, 14 வயதிலேயே மற்ற சிறுவர்கள் போல ஆட்டம் போடுவதில்லை. அடிக்கடி சிந்தனையில் இருப்பார். பெரியப்பாவின் ஆட்டு மந்தைகளை மேய்க்கவும் செய்வார். ஆடல் பாடல் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வதே இல்லை. சிறந்த நற்பண்புகள் எல்லாவற்றிலும் நல்ல பண்புகளோடு இருப்பார் குழந்தை. இதற்கும் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தா வளர்த்தாங்க, அதெல்லாம் இல்லை, இயல்பாவே அப்படி இருக்கு. அதை பார்த்து அவங்க பெரியப்பா அபுதாலிப் குழந்தைகிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். அந்த நாட்களில் அரபி மக்களை ஒன்றிணைக்க ஒரு சரியான தலைவர் இல்லை. ஆன்மீகத்தை வளர்க்க ஒரு குரு இல்லை. அரபிகளோட பூர்வீக கலாச்சாரத்தை, பொது அறிவினை உணராதவர்களாக முரட்டுத்தனத்தையே வளர்த்திருந்தார்கள். ஏன் என்றால் அவர்கள் தேசம் பெரும்பாலும் பாலைவனம், செழிப்பு கிடையாது. ஒரு சிலரிடம் மட்டுமே வருமானம் நிறைந்து இருந்தது. மற்றவர்களுக்கு வறுமைதான். வறுமை, கல்வி அறிவு இல்லாத போது முரட்டுத்தனம் வருவது இயல்புதானே. இந்த சூழலிலும் முகமது ஸல்லல்லாஹு அஸ்லாம் அலைக்கும் பிறருக்கு உதவும் சிறந்த பண்புகளுடன் வளர்ந்தார். அவரை பற்றி இனி அடுத்த பாகத்தில் பார்ப்போம்.